உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் எண்பத்தி ஆறு நான்கு இந்த வசனத்தை தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. உமது அடியேனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும். ஆண்டவரே, உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். சந்தோஷமே இல்ல, சந்தோஷத்தை கொடுத்துருங்க. எத்தனை பேர் கேக்குறீங்க? கொஞ்சமா சந்தோஷம் தான் தானேங்க நல்லா இருக்கும். மகிழ்ச்சி வேணுங்க, சந்தோஷமா இருக்கணுங்க, சந்தோஷம் வேணுங்க நினைக்கிறீங்களே, தேவன் சந்தோஷத்தை கொடுப்பாரு. இந்த வசனத்துல அந்த வசனத்தை எழுதினவர் சொல்றாரு, ஆண்டவரே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். ஆத்துமாவை உயர்த்துறாராம். அவருக்கு மகிழ்ச்சி இல்ல, அவருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்ல. அதனால என்ன பண்றாரு அவரு? அவருடைய ஆன்மாவை உயர்த்துகிறார். ஆன்மானா என்னதுங்க? மனசு. மனசை உயர்த்துறாராம். மனசை உயர்த்த முடியுமா? நம்மளாம் ஸ்கூல்ல நம்மளுக்குன்னு ஏதாவது வேணும்னா என்ன பண்ணுவோம்? நல்லா கையை தூக்குவோம். அப்பதான் அங்க இருக்கிற மேமுக்கு தெரியும் நம்ம வந்து இருக்கிறோன்னு, இல்ல நம்மளுக்கு ஏதோ தேவைப்படுதுன்னு நம்ம கையை உயர்த்துவோம். அது மாதிரி இவர் என்ன பண்றாரு? தேவனுக்கு முன்பாக கையை உயர்த்தல, தேவன் பரலோகத்துல இருக்கிறதுனால இவர் என்னத்தை உயர்த்துறாரு? தன்னுடைய மனதை, தன்னுடைய ஆத்மாவை உயர்த்துறாரு. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? மகிழ்ச்சி வேணும்னா ஆத்மாவை, நம்ம மனசை உயர்த்தணும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம்? நம்ம ஆத்மா எப்பவும் கீழே தான் இருக்கும், உயராது. உயர வந்து அதுக்கு பிடிக்காது. உயர போகணும், மனசு வந்து உயரணும், தேவனை நோக்கி பார்க்கணும். அப்பதான் தேவன் வந்து உங்களை பார்ப்பாரு, உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுப்பாரு. ஓ, தேவைப்படுது என் பிள்ளைங்களுக்கு மகிழ்ச்சி தேவைப்படுதுன்னு நிரப்புவாரு. மனசு சரியில்லை அப்படின்னு உலகத்தை பார்த்தால், சரி இந்த சீரியல் பார்த்தா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம். எத்தனையோ குடும்பங்கள் எனக்கு தெரியும், காலையிலேயே ஏர்லி மார்னிங் ஷோக்கெல்லாம் போவாங்க, டிக்கெட் எடுத்துட்டு சினிமா தியேட்டருக்கு போவாங்க, சந்தோஷம் வரும். ஃபேமிலியா போவாங்க, ஐயோ அங்க போய் சந்தோஷம் வந்துடும், சந்தோஷம் இருக்கும். அங்க அங்க விட்டு வெளில வந்தவொடனே உங்க வாழ்க்கையில சந்தோஷம் போயிடும். ஆனா தேவனை நோக்கி தேவனை நோக்கி நம்மளுடைய மனது உயரும் போது முற்றிலுமான ஒரு சந்தோஷம் வந்துடும். அதனால என்ன பண்ணணும்? நம்ம மனசு உயரணும், கீழே போக கூடாது. கீழே என்னது? கீழேனா இந்த உலகம், இந்த உலகத்தை நோக்கி நம்மளுடைய மனசு கீழே போகக்கூடாது. இந்த ஃப்ரெண்டோட பேசினா நான் சந்தோஷமாயிடுவேன் அப்படின்னு நீங்க கீழே போனீங்கன்னா அவங்க போயிட்டோன்னே உங்களுக்கு திரும்பவும் சந்தோஷம் போயிடும். அப்ப மேல உயரணும். தேவனை நோக்கி உயரும் போது என்ன ஆகும்னா அப்படியே சந்தோஷம் வந்துடும். அதுதான் இந்த வசனம் சொல்லுது, ஆன்மாவை உயர்த்தி காட்டணும். கையை உயர்த்தி காட்டினா அது நம்மளுடைய ஸ்கூல் மேம்ங்களுக்கு தான். நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது டீச்சருக்கு கையை தூக்கி காமிப்போம். ஆனா இங்க என்னத்தை தூக்கி காமிக்கணும்னா நம்ம மனசு உயரணும்.
சரிங்களா? மனசு உயரணும். அந்த காட்டத்தி மரத்துல சகேயு ஆய்க்காரன் ஏறினான் பாத்தீங்களா? இயேசு பூமியில இருக்கும் போதே ஏறிட்டான், உயரத்துலதான் ஏறி நின்னான். இப்ப தேவன் பரலோகத்துல இருக்கார், இயேசு வந்து பிதாவின் வலது பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப நம்ம ஆன்மாவை உயர்த்தணும், நம்ம மனசு உயர போகணும், இயேசுவை நோக்கி உயர போகணும். சரிங்களா? நம்ம மனசை அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும், அப்படியே கட்டுப்படுத்தி வைக்கணும். ஓகேங்களாங்க? கண்ட்ரோல் பண்ணணும். மேல போ, கீழே போவாத, உலகத்தை பார்க்காத, இயேசுவை பாரு அப்படின்னு மனசு என்ன பண்ணும்? உயரணும். அப்படி உயரும் போது அந்த மனசை ஃபுல்லா கண்ட்ரோல் பண்றோம்ல, அப்ப மகிழ்ச்சி வந்துடும். சரிங்களா? சங்கீதம் முப்பத்தி ஐந்து பதிமூன்று, நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன். நம்ம மனசை ஒடுக்கி அடக்கி வைக்கணும். நம்ம வேற யாரையும் ஒடுக்கி அடக்கி வைக்க வேண்டாம். நம்ம ஒன்னே ஒண்ணு அடக்கி வைக்கணும்னா நம்மளை தான், அதாவது நம்ம மனசை, நம்மளுடைய ஆன்மாவை அடக்கி வச்சோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு அதிகமான மகிழ்ச்சி வரும். சரிங்களாங்க? தேவனால் பார்க்க முடியும். நீங்க மனசை உயர்த்தி பார் உயர்த்தி வைக்கும் போது, உங்க மனசு உயர எழுந்து தேவனை பார்க்கும்போது தேவனால் உங்களை பார்க்க முடியும். ஓஹோ, பாவம் என் பிள்ளை வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல, சந்தோஷத்தை கொடுத்துடுறேன் அப்படின்னு அவர் கொடுத்துடுவாருங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நம்ம எல்லாருமே ஃபர்ஸ்ட் தேவன் கிட்ட பேசணும், அப்ப சந்தோஷம் வந்துடும். அடுத்தது நமக்கு நாமே பேசிக்கணும். என்னங்க, தன்னைத்தானே பேசிக்கிட்டா பைத்தியம்னு நினைக்க மாட்டாங்களா? இப்படி ரெண்டு பேசினாதான் உங்களுக்கு சந்தோஷம் வரும். ஒண்ணு தேவன் இயேசுவை நோக்கி பேசுங்க, இன்னொன்னு உங்களுக்குள்ளேயே நீங்க பேசுங்க. அப்படி பேசும்போது உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் வரும். ஒரு வேளை நீங்க போய் வெளியில பேசுறீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அஞ்சே நிமிஷத்துல உங்களுக்கு அப்படியே வந்து அப்படியே துக்கத்தையும் கவலையும் கண்ணீரையும் தூக்கி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க இந்த உலகம். பேசி பாருங்களேன், அஞ்சு நிமிஷம் வெளில போய் பேசுங்களேன், அப்படியே உங்க மனசை உடச்சி நொறுக்கி அனுப்பிடுவாங்க. உங்களுக்குள்ளேயே நீங்க பேசுங்க. ஃபர்ஸ்ட் தேவனுக்கிட்ட அதிகமா டைம் கொடுத்து பேசுங்க. அப்புறம் உங்களுக்குள்ளேயே பேசணும். உங்க நமக்குள்ளேயே நம்ம என்ன பேசிக்கிறது? தேவன்கிட்டயே எல்லாத்தையும் பேசிடலாமே, நமக்குள்ள நம்ம என்ன பேசணும்னா, நமக்குள்ள என்ன பேசணும்? தேவன்கிட்ட போ அப்படின்னு நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். நம்ம மனசை நம்ம அடக்கி வைக்கணும். உலகத்தை நோக்கி பார்க்காத, தேவனை நோக்கி பாரு. சரி, இப்படிதான் நம்ம வந்து ஆண்டாண்டு காலமா நம்ம வந்து இதை பின்பற்றுறோங்க. நீங்க பாருங்களேன், சங்கீதம் நூத்தி மூன்று ஒன்று தான் எல்லாருமே சர்ச்சில் ஆசீர்வாத ஜெபத்துக்கு முன்னாடி சொல்றோம். அதுவே நமக்கு நாமே பேசிக்கிற ஒன்றுதான். பாருங்களேன், என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி. யாரு கிட்ட பேசிக்கிறோம்? தேவன் கிட்டயா பேசுறோம்? இந்த வசனம் தேவன் கிட்டயா பேசிட்டு இருக்கோம்? இந்த வசனத்தின் மூலம் நம்ம கிட்ட தான் பேசிக்கிறோம். என் மனசே கர்த்தருக்கு நன்றி சொல்லு, என் ஃபுல் முழு மனசே அவருடைய பரிசுத்த பெயருக்கு நன்றி சொல்லு அப்படின்னு இந்த வசனம் வந்து இந்த வசனத்தின் மூலம் வந்து நமக்கு நாமே தான் பேசிக்கிறோம். ஆண்டாண்டு காலமாக நம்ம இத சபைகள்ல ஆசீர்வாத ஜெபத்துக்கு முன்னாடி எல்லாருமே சொல்றோம். எல்லாருமே ஒரு நிமிஷம் நமக்கு நாமே பேசிக்கிறோம். ஒழுங்கா இரு மனசே, தேவனை நோக்கி தான் போகணும் அப்படி சொல்ல சொல்ல மனது உயரும், தேவனை நோக்கி பார்க்க ஆரம்பிக்கும். அப்பொழுது என்ன ஆகும்? மகிழ்ச்சி வந்துரும். ஐயோ எனக்கு சந்தோஷம் இல்லை, ஐயோ எனக்கு நிம்மதி இல்லை, மூட் ஆஃப் ஆயிட்டேன், அதெல்லாம் ஆகாது. தேவனை நோக்கி உங்க மனசை கட்டுப்படுத்தி அவருக்கு நேராக உயர்த்துங்க. அவர் உங்களை பார்ப்பாரு, அதிகமான மகிழ்ச்சினால் நிரப்புவாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்க சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்றாங்க. உங்க பிள்ளைங்க மனசு உங்களை நோக்கி உயருகிறது, உங்களை தேடுறாங்க மனதார, உங்களை வந்து மனதார அவங்க தேடுறாங்க. நீங்க தயவு செய்து அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுங்க, சந்தோஷத்தால் நிரப்புங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்ல பேர் இல்லைன்னா அந்த நபரை பிடிச்சி நீங்க நரகத்துல தள்ளிடுவீங்க. அந்த தீ எரிக்கிற இடத்துலலாம் நாங்க போக மாட்டோம்பா. பா அந்த இடத்துக்குள்ளலாம் எங்களால வசிக்க முடியாது. பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா, அங்க வரதான் நாங்க ஆசைப்படுறோம். நல்லா அடிச்சு உதைச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்க பா.
உங்க திரு ரத்தத்தை கொண்டு கழுவப்படாத பாவங்கள் எல்லாம் நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்க இந்த பூமிக்கு ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமாய் வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம்பா. அந்த ஒரு நொடி புதிய உடம்பு உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு தேவ தூதர் போல பறந்து உங்களை பார்க்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாது. அப்ப பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மனிதனா ஒரு மனிதனால் பரிசுத்தமா வாழ்றது ரொம்ப கடினம். நீங்க உதவி செய்யுங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. இந்த பூமியை ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வீங்கப்பா. அந்த காலகட்டத்தை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.